நித்யா மேனன் அவங்க எல்லா இன்டர்வியூலையும் சொல்கிறாங்க, எனக்கு சினிமாலாம் அவ்வளோ இது இல்லை, எனக்கு பெருசாக நடிப்புலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் நடிப்புக்கும் சினிமாக்கும் அவங்க மேலே நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அவங்க தொடர்ந்து இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும், இன்னும் நிறைய பெரிய பெரிய ஒர்க் பண்ணணும், இன்னும் நிறைய விருதுகள் வாங்கணும்னு அவங்க அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். God bless. Sunny, thank you so much for coming down here. Such a sweet person, at the same time such a brat. You were so entertaining on set. It was lovely working with you. Like Satyaraj said, even I was very surprised. I had planned that scene for two days. You finished it in one take. It's really nice working with you. Thank you so much. And uh, I'm sure you'll like what you see when you watch the final product. Thank you so much. Uh, Rajkiran sir, எங்கள் குடும்பமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கு. எங்கள் அப்பா நான் சொல்லணும்னு நினச்ச வரிகளை அவர் சொல்லிட்டாரு. எங்கள் குடும்பத்துக்கே இந்த நன்றி மறக்காத வியாதி இருக்கு. என்றென்றைக்கும் நன்றியோட நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் ஒரு எங்கள் ஃபேமிலிக்கு ஒரு கடவுள் மாதிரி. எங்கள் அப்பாவுக்கும் முதல் பட ஹீரோ நீங்கள் தான், எனக்கும் முதல் பட ஹீரோ நீங்கள் தான். இந்த படத்தில் நீங்கள் இருக்கிறது எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். ரொம்ப ரொம்ப நன்றி சார். சத்யராஜ் சார், எனக்கு ரொம்ப நாளாகவே உங்கள் கூட சேர்ந்து நடிக்கணும்னு ஆசை, உங்களுக்கும் அது தெரியும். இந்த படம் மூலமாக அதை நிறைவேறியிருக்கு. உங்களுக்கு டைரக்ட் பண்ணுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் எனக்கு கிடைச்சிது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஒரு சீனியர் ஆக்டர், உங்ககிட்ட வந்து ஒரு சில விஷயங்கள் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு ரொம்ப தயக்கமாக இருக்கும். நான் சின்ன சின்னதாக சொல்லுவேன், ஏதாவது சார் அது இப்படி அப்படின்னா எனக்கு ரொம்ப எப்படி சொன்னால் எப்படி எடுத்துப்பாருன்னு ஒரு தயக்கம் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு நியூ கமர் மாதிரி அதை அவ்வளோ அழகாக ரிசீவ் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எங்களுக்கு இந்த கேரக்டரை நீங்கள் நடித்து கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நீங்கள் அருண்ஜி சார், நீங்கள் என்ன சொன்னீங்க, ஒர்க் அவுட் பண்ணுறீங்க முடிச்சுட்டு ஷூட் முடிச்சிட்டுன்னு. அவர் ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருக்கும் போதே ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே நடிக்கிறார் sir. Great experience working with you sir. Thank you so much. Parthiban sir, என்ன சார் உங்களையும் நான் ரொம்ப கொஞ்சம் மைக்ரோ மேனேஜ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நான் தலையிலெல்லாம் கையை வைக்கல, அது அந்த மாதிரி எடுத்துக்க வேண்டாம். எல்லாத்தையுமே வித்தியாசமாக பண்ணணும்னு நினைக்கிற பார்த்திபன் சார், எல்லாத்தையுமே அன்யூஷுவலாக பண்ணணும்னு நினைக்கிற பார்த்திபன் சார். அப்போ அவரை யூஸ்வலாக காட்டலாம், அதுதான் அன்யூஷுவலாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதனால் உங்களை யூஸ்வலாக மாற்றி ஒரு கேரக்டராக இதில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இது சின்ன கேரக்டர் இல்லை. நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். அருண் விஜய் சார், ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் சொன்ன மாதிரி டக்குன்னு இந்த படம் பண்ணுறதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டீங்க. We had such great time working with each other. ஒரு நல்ல நண்பர் எனக்கு கிடச்சிருக்காரு. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க இந்த படத்துக்காக. உங்களை தூசிலையும் மண்ணுலேயும் புழுதிலையும் போட்டு அடித்து புரட்டி எடுத்திருக்கோம். பட் கொஞ்சம் கூட மனசு நோகாமல் நீங்கள் நடிச்சு கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி. ஒயிட் ஒரு ஃபைட் சீக்வன்ஸில் நானும் அவரும் ஃபைட் பண்ணுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்குது. அதில் நாங்கள் ரெண்டு பேருமே ஏரில் இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல நான் அவரை பஞ்ச் பண்ணணும். அப்போது என் கை தெரியாமல் அவரோட வாயில் பட்டுருச்சு, ரத்தமே வந்துடுச்சு. வேற யாராக இருந்தாலுமே ஒரு டூ ஹவர்ஸ் ஷூட்டிங் நின்று இருக்கோம். அவர் டக்குன்னு ஒரு ஐஸ் கியூப் வாங்கி வச்சுட்டு போலாம் பிரதர், போலாம் பிரதர் அப்படின்ட்டாரு. டக்குன்னு உடனே ஷூட்டிங் வந்துட்டார். உடனே அடுத்த ஷாட்டுக்கே வந்துட்டார். Very dedicated, very sincere, very hard working, and thank you so much for trusting me, for having faith in me. It's an absolute privilege to have worked with you and directed you.